அணிவகுத்த லாரிகள் பொதுமக்களை நிறுத்தி லாரிக்கு வழி செய்த வடலூர் போக்குவரத்து போலீசார். அப்படி என்ன இந்த லாரிக்கு முக்கியத்துவம்? கேள்வி எழுப்பும் வாகன ஓட்டிகள். கடலூர் மாவட்டம் வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் அணிவகுத்து சென்ற லாரிகளால் நீண்ட நேரம் காத்திருந்த வாகன ஓட்டிகள். நெய்வேலி அதாடார் கொள்ளை அருகே உள்ள ஏரியிலிருந்து பிளைஷஸ் என்று சொல்லப்படும் உலர் சாம்பல் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் பணிக்காக லாரிகள் மூலம் தினமும் அனுப்பப்படுகிறது. தினமும் சுமார் 30 முதல் 70 லாரிகள் வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதியை கடந்து வருகிறது. இந்நிலையில் போக்குவரத்து அதிகம் உள்ள நேரங்களில் லாரிகள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்தபடி நான்கு முனை சந்திப்பு சிக்னல் அருகே நிற்கிறது. அப்பொழுது அங்கு பணியில் உள்ள போக்குவரத்து போலீசார் நான்கு சாலைகளில் உள்ள போக்குவரத்தை நிறுத்தி லாரிகளை உடனடியாக செல்வதற்கு அனுமதித்து வருகின்றனர். இச்செயல் மற்ற வாகன ஓட்டிகளிடம் முகசுளிப்பை ஏற்படுத்தி வருகிறது. வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் சிக்னல் அமைக்கப்பட்டும் அவை சரிவர இயங்காததாலும் போக்குவரத்து நெரிசல் அதிகமுள்ள நேரத்தில் அவ்வப்போது போக்குவரத்து போலீசார் இல்லாத காரணத்தினாலும் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து வரும் நிலையில் கூட்ட நெரிசல் அதிகம் உள்ள நேரத்தில் அதிக பாரம் ஏற்றிக்கொண்டு பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக நெய்வேலி பகுதியிலிருந்து பிளைஷஸ் என்று சொல்லக்கூடிய உலர் சாம்பலை ஏற்றி வரும் லாரிகளை ஏதோ அவசரத்திற்கு வரும் ஆம்புலன்ஸுக்கு வழி செய்வது போல் மற்ற வாகனங்களை நிறுத்தி உடனடியாக நான்கு முனை சந்திப்பை கடக்க உதவி செய்து வரும் வடலூர் போக்குவரத்து போலீசாரின் செயல் மற்ற வாகன ஓட்டிகளின் இடையே முகச்சுளிப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இருசக்கர வாகனத்தில் நான்கு முனை சந்திப்பில் காத்திருக்கும் வாகன ஓட்டிகள் அப்படி என்ன இந்த லாரிக்கு போலீசார் அவ்வளவு முக்கியத்துவம் தர்றாங்க என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர்.